அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசுநாம சம்வத்சரம் உத்தராயண புண்ணியகாலம் கிரீஷ்ம ருத்து ஆனி பத்து ஆங்கிலம் ஜூன் இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை தேய்பிறை சதுர்த்தசி திதி இன்றிரவு ஏழு மணி அளவு வரை, அதன் பிறகு அமாவாசை. ரோகிணி நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒரு மணி அளவு வரை, அதன் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம். சூலம் கண்டம் நாம யோகம், பத்திரை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்ததாக இன்றைய விசேஷம். இன்றைக்கு போதாயன அமாவாசை. போதாயன அமாவாசைனா என்ன அப்படின்றத நேற்றைக்கு நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கு அடுத்ததாக இன்றைக்கு கிருஷ்ண அங்காரக சதுர்த்தசி அப்படின்னு சொன்னால் என்ன? முதல்ல வந்து இந்த கிருஷ்ண அங்காரக சதுர்த்தசி அப்படின்றதுக்கான விளக்கத்தை பார்த்துடலாம். இதை வந்து அப்படியே இந்த வார்த்தையை மூன்றாக தனித்தனியாக நான் இப்போ சொல்லியிருக்கேன். அதிலிருந்து தான் இதற்கான பொருள் இருக்கிறது. கிருஷ்ண அப்படின்னு சொல்லும்போது தேய்பிறை அப்படின்றது அர்த்தம். இப்போ இன்றைய திதியில் நம்ம தேய்பிறை சதுர்த்தசின்னு சொன்னோம் இல்லையா, கிருஷ்ண பக்ஷம்னு சொன்னால் தேய்பிறை அப்படின்றது அர்த்தம். அப்போ தேய்பிறையில் வரக்கூடிய அங்காரக அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கு குஜன், அங்காரகன் இப்படிலாம் பெயர்கள் இருக்குது. அப்போது தேய்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. சதுர்த்தசின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், சதுர்த்தசி திதி இன்றைய நாளில் இந்த திதி இருக்கிறது இல்லையா, இந்த மூன்றும் சேர்ந்து வரக்கூடியது தான் கிருஷ்ணாங்காரக சதுர்த்தசி அப்படின்னு சொல்கிறது. இது வந்து ஒரு விசேஷமான நாளாக சொல்லப்பட்டு இருக்கிறது. நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தில் திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம்னு சொல்லி பஞ்ச அங்கங்கள் இருக்கிறது. இதில் இன்னென்ன விஷயங்கள் சேர்ந்து வரும்போது அது ஸ்பெஷல், அது விசேஷம், அது வந்து அபூர்வமாக வரக்கூடியது, அதற்கு இந்த பலன் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். உதாரணமாக ஒரு கிழமையும் திதியும் சேர்ந்து வருகிறதுன்னு சொன்னால் அது வந்து பானு சப்தமி, ஞாயிற்றுக்கிழமை சப்தமி வரும்போது விசேஷமாக இருக்கும். அதுபோல் ஒரு கிழமையும் ஒரு நட்சத்திரமும் சேர்ந்து வரும்போது ரவி புஷ்யமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரவின்னு சொன்னால் சூரியன், இதுக்கு முன்னாடி சூரியனுக்கு பானுன்னு சொன்னோம். அப்போது ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் பல்லாயிரம் பெயர்கள், லட்சக்கணக்கான பெயர்கள் இருக்கிறது. அதனால தான் நம்ம வந்து அஷ்டோத்திரம் சொல்கிறோம், சகஸ்ரநாமம் சொல்கிறோம், லட்சார்ச்சனை செய்கிறோம். அவ்வளோ பெயர்களை சொல்லி அர்ச்சிக்கிறோம், பூஜை பண்ணுறோம், அவ்வளோதான். அப்படியாக ரவின்னு சொன்னால் சூரியன், புஷ்யமின்னா பூச நட்சத்திரம், இந்த ரெண்டும் சேர்ந்து வந்தால் விசேஷம். இதுபோல் இந்த திதி, நட்சத்திரம், வாரம் இதெல்லாம் சேர்ந்து வரும்போது விசேஷம். இந்த கிருஷ்ணாங்காரக சதுர்த்தசின்னு சொல்கிறது பட்சம் தேய்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் சதுர்த்தசி வரக்கூடியது அப்படின்னு சொல்கிறது. அப்படியான நாளாக இந்த நாள் இருக்கிறது. சரி, இதில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்கும்போது பல காலமாக பல வருடங்களாக தீராத பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான நாளாக இந்த நாள் இருக்கும். அதாவது ஒரு தலைமுறை முடிந்து அடுத்த தலைமுறை வந்து கூட வழக்கு நடந்து கொண்டு இருக்கும். இந்த சிவில் கேஸ் எல்லாம், இந்த சொத்து சம்பந்தமான கேஸ் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கும். அதற்காக அந்த தலைமுறையே காத்து கொண்டு இருக்கும். இந்த கேஸில் வந்து தீர்ப்பு வந்துருச்சுன்னு சொன்னால் நம்ம இது போல் பண்ணலாம், அது போல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருப்பாங்க. அந்த பிரச்சனை தீரக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. அதுபோல் பல ஆண்டுகளாக தீராத நோய் தீரக்கூடிய அம்சமானது இருக்கிறது. நோய் வந்து மிகப்பெரிய சத்துரு. ஏன்னா வேற எல்லா எதிரிகளுமே வெளியில் இருப்பாங்க. அப்போ நம்ம அவங்களிடத்துலேருந்து ஓடி ஒளிந்து பிற இடத்துல போய் தஞ்சம் அடைய நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நோயிலிருந்து நம்மளால் ஓடி ஒளியவே முடியாது. உடன் பிறந்தே கொல்லும், உள்ளிருந்தே கொல்லும்னு நோயை சொல்லுவாங்க. அப்போ அதுபோல் நோய் வந்து படுத்தி கொண்டே இருக்கிறது. பலவிதமான நோய்கள் இருக்கிறது, தீரவே இல்லை, அதற்கு தீர்வே இல்லையான்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இன்றைய நாளில் விமோச்சனம் கிடைக்கும். அடுத்ததாக கடன். பல காலமாக தாத்தா வாங்கிய கடனை அப்பா அடைத்து அப்பா கண்டினியூ அப்பாவை கண்டினியூ பண்ணி பிள்ளையும் அடைச்சிட்டு இருக்கக்கூடிய அம்சங்கள் கூட நிறைய இடத்துல இப்போது இருந்து கொண்டிருக்கிறது. பல காலமாக இது போல் இருக்கிறது. இது போல் பல காலமாக இருக்கக்கூடிய கடன் அடைக்கிறதுக்கான நாளாக இந்த நாள் இருக்கிறது. சரி, இந்த பலன்லாம் கிடைக்கும். அப்போ எப்படி வழிபாடு செய்யணும்னு சொன்னால், இதற்கு வழிபாடுன்னு சொல்லக்கூடியது நிறைய இருக்கிறது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் இந்த நாளுக்கு இதுதான் அப்படின்றது கிடையாது. எந்த ஒரு விரத நாளை பற்றி நம்ம சொன்னாலும், எந்த ஒரு மகத்தான ஒரு விரதம் பற்றி, பூஜை பற்றி, நம்ம விழா பற்றி சொன்னாலும் நம்ம சொல்கிறது மட்டும்தான் அப்படின்றது கிடையாது. அதிலிருந்து ஒரு துளியை தான் நம்ம சொல்ல முடியும். கடல் அளவு இருக்கக்கூடிய விஷயத்தில் நம்ம கற்றது ரொம்ப குறைவு தான். அதனால் அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையில் இதெல்லாம் விசேஷம் சொல்லி ஏதோ ஒரு பக்கத்திலிருந்து உங்களுக்கு நான் சொல்லி கொண்டிருப்பேன். அதை தாண்டியும் கூட நிறைய பேர்கள் இருக்குது. அப்போ இன்றைய நாளில் நீங்கள் வந்து இது போல் நவக்கிரகங்களில் அங்காரகனை பூஜிக்கலாம். அதுபோல் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு முருகப்பெருமானை பூஜிக்கலாம், சிவபெருமானை வழிபடலாம். அப்போ செவ்வாய்க்கிழமைன்னு வந்துருச்சா முருகப்பெருமான், சதுர்த்தசி திதின்னு வந்துருச்சா அது தேய்பிறையில் வருதா மாத சிவராத்திரி, நேற்று இரவு இரவு வந்து சிவராத்திரி விரதமாக இருந்தது. அதுபோல் இன்றைய நாளில் நவக்கிரகத்தில் அங்காரகன், அதுபோல் தெய்வங்களில் வந்து முருகப்பெருமான், சிவபெருமான் இவர்களை வழிபடலாம். இவர்களுக்கு விசேஷமான அபிஷேக ஆராதனைகளை நம்ம செய்யலாம். இவர்கள் சம்பந்தமாக நமக்கு என்ன வந்திருக்கிறதோ கிடைத்திருக்கிறதோ அந்த உபதேசத்தை, அந்த மந்திரங்களை ஜபிக்கலாம், அந்த ஸ்லோகங்களை சொல்லலாம். அது போன்ற விஷயங்களை செய்து மேற்சொன்ன ருண ரோக சத்துருன்னு சொல்லக்கூடிய நோய், கடன், எதிரி போன்ற விஷயங்கள்லேருந்து நமக்கு விமோச்சனம் கிடைக்கணும்னு சொல்லி இந்த நாளில் வேண்டிக் கொள்ளலாம். சுயஜாதகத்தில் அங்காரக தோஷம், செவ்வாய் தோஷம் கடுமையாக இருந்தாலும் கூட அதற்கான தீர்வு இந்த நாளில் கிடைக்கும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மேஷத்திலே சுக்கிரன், ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்திலே சூரியன் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்க்கலாம்.
மேஷம். மேஷராசி என்பர்களே, இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கிறது. யாரெல்லாம் வந்து பேச்சையே தொழிலாக கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு இந்த நாள் வந்து அற்புதமான பலனை ஏற்படுத்தும். நல்லா பேசுகிறீங்க, நிறைய படிச்சிருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பெயர் கிடைக்கல. புதிதாக அறிமுகமாக இருக்கக்கூடிய பேச்சாளர்கள்லாம் வந்து பெயர் பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏக்கமானது இருக்கிறதோ யாருக்கெல்லாம் அவர்களுக்கு இன்றைக்கு ஒரு தீர்வானது கிடைக்கும். நல்லா பேச முடியும், அதற்கு ஒரு வாய்ப்பு வேணும்னு சொன்னால் இந்த நாளை நீங்கள் முயற்சிக்கலாம். இப்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சிறியதாக இருந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ளும் போது அது முதல் படியாக இருக்கும். அடுத்தடுத்த படிகளை நோக்கி நீங்கள் போகலாம். அப்படியாக பேச்சையே தொழிலாக கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த பேச்சின் மூலமாக மிகச்சிறந்த ஒரு வழியை பிறருக்கு காட்டக்கூடியவர்கள் ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். அதனால் ஆசிரியர்கள், அது வந்து நீங்கள் பள்ளியில் இருக்கிறீங்களோ கல்லூரியில் இருக்கிறீங்களோ எந்த இடத்துல நீங்கள் ஆசிரியராக இருந்தாலும் கட்டாயம் உங்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும். ஆசிரியர் உத்தியோகம் வேணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு அனுகூல பலன் இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்லா இருக்க போகிறோன்ற ஒரு சைன், ஒரு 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 சமிக்ஞையானது உங்களுக்கு கிடைத்துவிடும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு நல்ல நாளாக இருக்கிறது. போட்டிகள் அதிகமாக இருக்கும், கஷ்டப்பட்டு நீங்கள் வெற்றி பெற வேண்டியதாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் ஏற்படும். பெரியவர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு துணையாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் அழகாக இருக்கக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கிறது. யாருக்கெல்லாம் உடல் அழகு தேவையோ அவர்கள் அதற்கான முயற்சியை செய்யலாம். நல்ல ஆடைகளை வாங்கலாம், நல்ல அணிகலன்களை வாங்கலாம், நல்ல அலங்காரம் செய்து கொள்ளலாம். யாருக்கெல்லாம் மன அழகு வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு அது கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. நம்முடைய மனசில் நிறைய பழங்கால நினைவுகள் தான் இருக்கிறது, கஷ்டமான நினைவுகள் தான் இருக்கிறதுன்னு சொன்னால் நம்மளால் சந்தோஷமாக சுகமாக இருக்க முடியாது. அது முகத்திலேயே தெரிந்து விடும், அகத்தின் அழகு. அதுபோல் எதிர்காலம் பற்றிய பயம் இருக்கிறதுன்னு சொன்னாலும் கூட நம்ம முழுமையாக எதுலையும் ஈடுபட முடியாது. மனதில் தெளிவு வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது இன்றைய நாள் அதற்கு வழி என்ன அப்படின்னு பார்த்தா, முதல்ல அதிகாலையில் எழுந்து கொள்ளும்போது மனம் வந்து உற்சாகமாக இருக்கும் அப்படின்றத ஆராய்ச்சியாளர்கள் கூட இப்போது சொல்கிறாங்க. அதுபோல் நல்லா தூங்குறவங்களுக்கு வந்து மனசு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொறாமை யாருக்கெல்லாம் இல்லையோ, அதிகமான காழ்ப்புணர்ச்சி பகை உணர்ச்சி யாருக்கெல்லாம் இல்லையோ அவர்களுக்கு மனம் அழகாக இருக்கும். அதாவது மனம் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் உடல் ஆரோக்கியம் இருக்கும், அவர்களுடைய சுற்றுப்புறம் அனைத்துமே வந்து நன்றாக இருக்கும், குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்படியாக இன்றைய நாளில் மன அழகுக்காக நீங்கள் முயற்சி செய்யும்போது அந்த விஷயமானது கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெற முடியும். இன்றைக்கு குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் உண்டு.
ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிற்பகல் ஒரு மணி அளவு வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரம் தான் நடப்பில் இருக்கும். ஜென்ம நட்சத்திர நாளாக இந்த நாள் இருக்கிறது. பிற்பகல் ஒரு மணி அளவு வரைக்கும். அதனால் நிதானமாக இருக்கணும். இன்றைய நாள் முருகப்பெருமான் சிவபெருமான் வழிபாடு, நவக்கிரகத்தில் அங்காரகனுடைய வழிபாடு, பிரதட்சிணம் செய்து வருவது இதை செய்யலாம். அப்படி இல்லை பக்கத்தில் பெருமாள் கோயில் இருக்குன்னு சொன்னால் கிருஷ்ணரை சென்று தரிசித்து விட்டு வரலாம், நல்ல பலன் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிற்பகல் ஒரு மணிக்கு மேலே உங்களுடைய நட்சத்திரம் நடப்பில் இருக்கும். ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கும். கோபம், அவசரம், உணர்ச்சி வசப்படுவது கட்டாயம் தவிர்த்து விட வேண்டும். ஆரோக்கியத்திற்கு எதெல்லாம் தீங்கு விளைக்கும் விளைவிக்குமோ எதிரியோ அதிலிருந்து நீங்கள் விலகி இருக்கணும். இந்த ஒரு கட்டுப்பாடு இருந்தால் போதுமானது. இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். மிதுன ராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. இன்றைக்கு நிறைய செலவு பண்ணணுன்ற ஆசை இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த விஷயமானது நடந்தேறும். எல்லாருக்கும் சம்பாதிக்கணுன்ற ஆசை தானே இருக்கும். யாருக்கு செலவு பண்ண ஆசை இருக்க போகுதுன்னு கேட்டால் கட்டாயமாக இருக்கும். அந்த நம்ம வருடம் முழுக்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா ஒரு விடுப்பு காலத்தில் ட்ரிப்புன்னு சொல்லி நிறைய பேர் வந்து தன்னுடைய குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கு சென்று வருவார்கள். அவர்களுடைய வசதிக்கு ஏற்ப வேறு மாவட்டங்களுக்கு செல்வது, மாநிலம் செல்வது, வேறு தேசம் கூட செல்வது. அப்போல்லாம் வந்து அந்த ட்ரிப் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதில் என்னெல்லாம் பிளான் பண்ணணும் அப்படின்றத பார்ப்பாங்க. அங்கேருந்து என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரணும்னு பார்ப்பாங்க. இது போல் செலவும் கூட சந்தோஷம் தரும். தன்னுடைய மகளுக்கு திருமணம் செலவு செய்கிறார் ஒருத்தர் வந்து திருமணம் செய்கிறார், பெரும் செலவு செய்கிறார்னா சந்தோஷமாக தான் செய்வார். பிள்ளைகளை படிக்க வைக்கும் போதும் கூட சந்தோஷமாக தான் செலவு செய்வாங்க. அப்படியாக நல்ல காரியங்களுக்கு நல்ல செலவுகள் செய்யக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த நல்ல பலனை பெற முடியும். உங்களுடைய செலவோடு சேர்ந்து ஏதோ ஒரு தர்மத்தையும் கூட செய்யுங்கள். பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம். தனஸ்தான அதிபதி சந்திரன் விரயஸ்தானத்தில் உச்சபலம் பெற்றிருக்கின்றார். அவர் வந்து சுயசாரம் பூர்த்தி செய்து கொண்டு செவ்வாய் சாரத்தில் இருக்கார். அவர் ஆறாம் இடத்திற்கு அதிபதி, லாபஸ்தானத்திற்கு அதிபதி. அதனால தர்மம் ஒன்றை செய்யுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன் ஏற்படவிருக்கிறது. இன்றைய நாளில் நேரத்தை செலவு செய்யுங்கள், ஆலயம் செல்லுங்கள். குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது கோவிலில் இருக்கணும். முடியவே முடியாதுன்னு சொல்லக்கூடியவர்கள் இருபத்தி நான்கு நிமிடங்கள், ஒரு நாழிகை காலமும் ஒரு ஹோரை காலமும் ஆலயத்தில் இருக்கணும். அப்போதுதான் அந்த ஆலயத்தினுடைய முழுமையான பலனானது, நம்ம செல்வதற்கான நோக்கமானது நிறைவேறும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொன்னான பலனை பெறலாம். பிறரிடத்துல பண விஷயங்களில் வந்து அரைகுறையாக எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தி கொண்டு விடக்கூடாது. கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருந்தால் போதுமானது.
கடகராசி அன்பர்களே, அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் ராகு வந்ததிலிருந்து இனம் புரியாத ஏதோ ஒரு சஞ்சலம் உங்களுக்கு இருக்கிறது. சில சமயத்தில் அது பயமா அல்லது கவலையா அல்லது வந்து மனதை வந்து லைக்கலையா அப்படின்ற மாதிரி குழப்பம் இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு தேர்வு தெரியும். ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் லாபஸ்தானத்தில் உச்சபலம் பெறுகிறார். தன்னுடைய சுயசாரத்திலும் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் சாரத்திலும் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு வந்து உற்சாகம் தரக்கூடிய நாள். எதனால் நம்ம வந்து நர்வஸாக இருக்கும், படபடப்பாக இருக்கும், எதனால் நமக்கு வந்து கோபம் அதிகமாக வருது, எதனால் வந்து முன்ன நம்ம கவனம் செலுத்தி படித்த மாதிரி இப்போ படிக்க முடியல, வேலையில் கான்சன்ட்ரேஷன் இல்லை, எதை செஞ்சாலும் பிடிக்கல அப்படின்ற மாதிரி நீங்கள் இன்றைக்கு கேள்வி கேட்டால் அதிலிருந்து மீண்டு வர முடியும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு உபாயம் தெரிய வரும். எது உங்களுக்கான மருந்து என்பது தெரிய வரும். வைத்தியத்தில் மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து ஏதாவது பிடித்த காரியங்களில் பொழுது போக்கக்கூடிய ஒரு ஓய்வு தேவைப்படுகிறது, ஒரு ரிலாக்ஸேஷன் தேவைப்படுகிறது. உங்களுடைய ஹாபின்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் கொஞ்ச நாளை விட்டுட்டீங்க, படிக்கிறது, இசை கேட்கிறது, ஆலயம் செல்வது, இப்படி ஏதோ ஒன்றை நீங்கள் செய்யணுன்றது இன்றைக்கு தெரிஞ்சிடும். தொடர்ச்சியாக செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். எவரெல்லாம் உணவு சார்ந்த துறையில் இருக்கிறீர்களோ, வேலை பார்க்கலாம், படிக்கலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், அவங்களுக்கு இன்றைக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் ஏற்படவிருக்கிறது. இன்றைய நாளில் உடல் உபாதை சம்பந்தமாக சிகிச்சை செய்து கொண்டு அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய காலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலனானது கிடைக்கும். கடன் அடைத்தவர்களுக்கு மீண்டும் பொருள் சேர்ப்பதற்கு உண்டான உபாயங்கள் தெரிய வரும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் ஏற்படுகிறது. இன்றைக்கு அறிவுபூர்வமாக செயல்படுவது, உங்களுடைய ஞானத்தை வளர்த்து கொள்வது, இதற்கான செயல்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, இது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கப் போகின்றது. உங்களுடைய ராசிக்கு ஜீவன பாவத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. லாபஸ்தானத்தில் ராசிநாதன் சூரியன் குருவோடு சேர்ந்திருக்கின்றார். பாக்யஸ்தானத்தில் சுபராக இருக்கக்கூடிய சுக்கிரன் இருக்கார். இதெல்லாம் உங்களுக்கு வந்து பலனை தரக்கூடியது. பன்னிரெண்டில் புதன், மறைந்த புதன் கூட நிறைந்த தனத்தையும் நிறைந்த பலனையும் ஏற்படுத்துவார்ன்ற அந்த ஒரு ஜோதிட விதியின்படி இந்த நாள் அனுகூலமாக இருக்கிறது. உயர்கல்வி, பிரயாணங்கள், சொத்துக்கள் வாங்குவது, உத்தியோகம் மூலமாக நீங்கள் வந்து நல்ல பலனை அடைவது, பிடித்த விஷயங்களை செய்யறது, பிடித்த நபர்களை பார்ப்பது, நல்ல செய்தி கிடைப்பதுன்னு சொல்லி ஆகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. மக நட்சத்திர அன்பர்கள் மகத்தான பலனை இன்றைய நாளில் பெறப்போகிறீர்கள். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு சொல்கிற மாதிரி நல்ல பலனை நீங்கள் அடைந்து பிறருக்கும் கூட நல்ல விஷயங்களை தெரியப்படுத்துவீர்கள், நல்ல வழியை காட்டுவீர்கள். உங்களால் பிறருக்கும் நல்லது நடக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெறலாம். ஆனால் கூட்டு முயற்சி தேவை.
பத்தாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். அப்போ வந்து உங்களுக்கு ஒரு பலன் நிலையாக நிலைத்து இருக்க வேண்டும் என்றால் அவரோடு வேறொன்று சேர வேண்டும். அப்போ சந்திரனோடு செவ்வாய் சேரும்போது, குரு சேரும்போது, சூரியன் சேரும்போதெல்லாம் மிகச்சிறந்த யோகமாக இருக்கும். அப்படியாக உங்களுக்கு ஒரு துணை இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு உயர் அதிகாரிகள், பிரபல்யமானவர்கள், பெரிய மனிதர்கள் இவர்களை சந்திக்க, கோரிக்கை வைக்க நல்ல பலனானது உங்களுக்கு ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைய நாளில் உங்களுக்கு இழந்த விஷயங்களை அடையக்கூடிய யோகமானது ஏற்படுகின்றது. பாக்யஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். அவர் லாபஸ்தானத்திற்கு அதிபதி. எனக்கு பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடியவர்களுக்கு பாக்கியமான விஷயங்கள் நடக்கும். ஒரு சில பேருக்கு நல்லது நடந்து கொண்டிருந்தால் அவன் பாக்கியசாலி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி எனக்கு பாக்கியம் இல்லை, அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த விஷயமானது சரியாகும். படிக்கிறது சம்பந்தமாக விஷயங்களில் உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் சரியாகும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அதில் தடைகள் நிறைய வந்து கொண்டு இருக்கிறதுன்னு சொன்னால் இது சரியாகும். நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உயர்வான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு, வாழ்க்கை என்றால் என்ன என்ற ஞானத்தை தருவதற்கு நல்ல குரு கிடைப்பார். ஒரு சிலருக்கு அந்த குரு நண்பராக இருப்பார், ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணையாக இருப்பார், சில பேருக்கு பிள்ளைகளாக கூட இருப்பார்கள். அஸ்த நட்சத்திர நண்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் ஆகார நியமம் தேவை. மனதில் எதிர்மறை எண்ணங்கள் வருவதற்கு இடம் தரக்கூடாது. சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் ஏற்பட போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் சவால்களில் வந்து சாதிக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. சேலஞ்சிங்காக இருக்குது ஒன்று, ஆனால் அதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். இன்றைக்கு செய்ய முடியும். துலாம், இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார், அதனால சந்திராஷ்டமம். இன்றிரவு பதினொன்னே முக்கால் மணி அளவில் அவர் அந்த எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு பிரவேசம் ஆகிறார். அது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் துளாராசிக்கு எல்லா நட்சத்திரத்திற்குமே கிடையாது. துளாராசியில் விசாக நட்சத்திரத்துக்கு தான் சந்திராஷ்டம தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் சித்திரை சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பெரிய அளவிற்கு இடையூறுகள் இருக்காது. விசாக நட்சத்திரத்திற்கே கூட எட்டில் சந்திரன் இருக்கும்போது அவர் உச்ச பலம் பெற்றிருக்கின்றார். அப்போ அவர் வந்து ஜீவனாதிபதியாக இருக்கார். வேலை அதிகமாக இருக்கும், வேலையில் போட்டி இருக்கும், வேலையில் சவால்கள் இருக்கும். நீங்கள் நல்லா வேலை செஞ்சாலும் கூட உங்களுக்கு அந்த ரெகக்னேஷன், அந்த அங்கீகாரம் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அப்படியாக நீங்கள் வந்து கஷ்டப்பட்டால் பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட நல்லவர்களுடைய துணையானது இருக்கும். செய்த புண்ணியத்தின் பலனை பெற முடியும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு எட்டில் சந்திரன் உச்சமாக இருக்கிறதுனால பெரிய கடினமான விஷயங்களை செய்யக்கூடிய பொறுப்பு உங்கள் மீது சுமத்தப்படும். அதனால் ஓய்வு, பொழுதுபோக்கு போன்ற விஷயங்கள், நேரத்திற்கு சாப்பிட்றது போன்ற விஷயங்கள் கொஞ்சம் குறையலாம். ஆனால் வேலை நடக்கும். விசாக நட்சத்திர நண்பர்கள் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். இன்றைய நாளில் கிருஷ்ண அங்காரக சதுர்த்தசின்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான அம்சம் இருக்கிறது. முருகப்பெருமானையோ சிவபெருமானையோ அங்காரக வழிபாட்டையோ நீங்கள் செய்யறது நல்லது.
விருச்சிக ராசி அன்பர்களே, பொன்னான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பத்தாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து இருக்கின்றார். உங்களுக்கு வந்து வேலை இருக்குது, ஆனால் அதில் வந்து உயர்வு கிடைக்கல. எப்போ வேணாலும் வேலை போகலான்ற ஒரு நிலைமை இருக்கிறதுன்னு சொன்னால் அந்த பிரச்சனை சரியாகும். படிச்சுட்டு இருக்கீங்க, ஆனால் படித்தா வேலை கிடைக்குமான்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரலை அப்படின்னு சொல்லும்போது அந்த வேலை கிடைக்கிறது எங்கே போனால் கிடைக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். சுயதொழில் வியாபாரம் செய்யலான்ற எண்ணம் இருந்தால் அதற்கான விஷயங்களை திட்டமிடலாம். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூல பலனை ஏற்படுத்தும். அவநம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒருவர் இந்த நாளில் எழுந்து கொள்ளும்போது அப்படி இருந்தாலும் கூட இன்றைக்கு படுக்க போகும்போது நல்ல விஷயங்கள் நடந்தது என்ற நம்பிக்கையோடு சென்று உறங்க முடியும். அந்த அளவிற்கு பலன்கள் ஏற்படும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் இருக்கும். ஆனால் ஈஸியாக பலன் உங்களுக்கு கிடைக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய அலைந்து தெரிந்து தான் இந்த நாளின் செயல்களை செய்ய வேண்டியது இருக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன்கள் இன்றைய நாளில் ஏற்படும். மனோதிடம், தேக ஆரோக்கியம் துணையாக இருக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் குறிப்பாக கல்வி சம்பந்தமான விஷயங்களில் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இதில் இருக்கக்கூடியவர்களுக்கு அனுகூல பலனானது ஏற்படவிருக்கிறது. தனுர் ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய நாளாக இருக்கின்றது. ஆறாம் பாவத்தில் சந்திரன் இருக்கின்றார், உச்சபலம் பெற்றிருக்கின்றார். அதனால் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பின்னடைவு இருந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் ஏற ஏற யாரோ பிடிச்சி கீழே இழுக்கிற மாதிரி ஒரு நிலை இருக்குன்னு சொன்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியும். எதனால் அந்த நிலை ஏற்படலாம் அப்படின்னு கேட்கும்போது அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டே இருக்கிறது. நான்காம் இடத்துல சனி இருக்கும்போது ஓய்வு, பொழுதுபோக்கு, தூக்கம்லாம் குறையணும். டைமுக்கு சாப்பிட முடியாது. முன்னெல்லாம் ஈஸியாக இருந்த வேலை இப்போ கஷ்டமாக இருக்கணும். அப்படிப்பட்ட நிலை இருந்தாலும் இன்றைய நாளில் சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் வந்து அனுகூல பலனை பெற முடியும். இன்றைய நாளில் ஏதோ ஒன்றை தெரிந்து கொண்டு அதை கடைபிடிப்பதன் மூலமாக இதன் பிறகு அடுத்தடுத்து வரக்கூடிய காலத்தில் உங்களுடைய பணிச்சுமையை குறைக்க முடியும். உங்களுக்கான ஷார்ட்கட் எது அப்படின்றத நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். உங்களுடைய வேலை சுமையை கொஞ்சம் குறைத்து கொண்டு, ஆனால் அந்த வேலையை செய்யாமல் இல்லை, சீக்கிரமாக செய்கிறது எப்படி, ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்களே, அந்த விஷயங்களை இன்றைய நாளை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மூல நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் முத்தான பலனை பெறப்போகிறீர்கள். உங்களுடைய போட்டியாளரே உங்களிடத்துல சரணடைந்து விடுவார். எதிரியே உங்களிடத்துல சமாதானமாகி போவார். உடல் உபாதை தான் பிரச்சனைன்னா அது சரியாக போயிடும். மனக்கவலை இருந்தால் அதிலிருந்து மீண்டு வருவீர்கள். நல்ல பலன் இருக்கிறது. பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலனானது கிடைக்கப் போகிறது. உடன் பிறந்தவர்களோடோ உடன் பணியாற்றக்கூடியவர்களோடோ கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு இருந்தால் அதையெல்லாம் இன்றைக்கு சரியாகும். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் இன்றைய நாளில் ஏற்படவிருக்கிறது. பேச்சாற்றல் மூலமாக காரிய ஜெயம் பெற முடியும். விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகச்சிறந்த வாய்ப்பானது தேடி வரக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது.
மகர ராசி அன்பர்களே, மகத்தான பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்திலிருந்து உச்சம் பெற்றிருந்தால் மனம் போல் மாங்கல்யம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எனக்கு வாழ்க்கை துணை இப்படித்தான் வேணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு அதற்கான ஒரு வழியானது கிடைக்கும். யாரெல்லாம் வந்து ரொம்ப ஜென்யூனாக அந்த பருவ வயதெல்லாம் இல்லாமல் மெச்சூர்டாக இருந்து எனக்கு இந்த ஒரு நபர் வாழ்க்கை துணையாக வந்தால் நன்றாக இருக்கும்னு சொல்லி விரும்புகிறீர்களோ, காதல் வயப்பட்டிருக்கிறீர்களோ, அது திருமணத்தில் போகணும்னு நினைக்கிறீர்களோ, அவர்களுக்கெல்லாம் அனுகூல பலனானது ஏற்படும். இன்றைய நாள் இந்த விஷயத்தை பெற்றோரிடத்தில் நீங்கள் பேசலாம், சொல்லலாம். எடுக்கும்போதே வந்து இதை தான் பண்ணி வைக்கணும், செஞ்சுதாகணும் அப்படின்லாம் இல்லாமல் நீங்கள் பேசி பாருங்கள், பழகி பாருங்கள், அதன் பிறகு வந்து முடிவை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தலாம். இந்த விஷயங்கள்லாம் நடந்தேறும். திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. குடும்ப நபர்களுடைய ஆதரவு முழுக்க உங்களுக்கு கிடைக்கும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெற முடியும். ஆனால் குழப்பத்தோடு இருக்கக்கூடாது. தெளிவாக இருக்கும்போது இன்றைக்கு அனைத்தும் சுலபமாக இருக்கும். குழப்பத்தோடு இருக்கும்போது கொஞ்சம் ஒரு பிரேக் நீங்கள் எடுத்துட்டு கொஞ்சம் உங்களை ஆஸ்வாசப்படுத்தி கொண்டு அதன் பிறகு படிக்கிறதோ, வேலை பார்க்குறதோ, பிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய மீட்டிங்கை வந்து கண்டினியூ பண்ணுறதோ அதை செய்யும்போது பலன் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். யாரெல்லாம் பூமி சார்ந்த விஷயங்களில் வந்து படிக்கிறீங்களோ, வேலை பார்க்குறீங்களோ, பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு இந்த நாள் வந்து வெற்றி தரக்கூடிய நாள். பூமியில் புதையல் கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு அனுகூலம் இருக்கிறது. புதையல்னா நேரடியாக புதையலாக தான், பொக்கிஷமாக தான் நமக்கு கிடைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய இடத்தை வந்து புதையல் போன்ற பலன் தரும்படியாக என்ன செய்யலாம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், அதை செயல்படுத்தலாம். கும்பராசி என்பர்களே, இது உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. அடுத்து என்ன அப்படின்னு யாரெல்லாம் சிந்திக்கிறீர்களோ அவர்களுக்கு இன்றைக்கு என்ன அப்படின்றது தெரிய வரும். அதுபோல் யாருக்கெல்லாம் வந்து அந்த திருமண வயது வந்திருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் திருமண விஷயங்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். நல்ல பொண்ணு பையன் கிடைக்கக்கூடிய யோகமானது இந்த நாளில் இருக்கிறது. வீடு கட்டணுன்ற எண்ணம் இருக்கக்கூடியவர்கள் தாராளமாக அதை தொடங்கலாம். ரெண்டாம் இடத்துல சனி இருக்கார், ஏழரை சனி முடிஞ்சிட்டோம் அப்புறம் செய்யலாம் அப்படின்னு ஒத்தி போட வேண்டிய அவசியம் கிடையாது. குரு பார்வை ராசிக்கு இருக்கிறது. இந்த ஏழரை சனி காலத்தில் நிறைய பேர் வீடு கட்டுவாங்க, நிறைய பேர் கல்யாணம் பண்ணி செட்டில் ஆவாங்க. அதனால் வீடு கட்டக்கூடிய விஷயம் உங்களுக்கு ஆசையாக விருப்பமாக இருந்தால் அதற்கான அனைத்து விஷயங்களும் ஆயத்தமாக இருந்தால் தாராளமாக அந்த பணியை தொடங்கலாம். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இந்த நாளில் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய தந்தையிடத்திலிருந்து கிடைக்க வேண்டிய அனுமதி, ஆதரவு, அன்பு போன்ற விஷயங்களை இன்றைய நாளில் நீங்கள் பெறுவீர்கள். சதய நட்சத்திர அன்பர்கள் சாதிக்கப் போகிறீர்கள். வீடு வாகனம் வேணும்னு சொன்னால் அதை நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்தான வீட்டை வந்து இன்னும் வந்து அபிவிருத்தி பண்ணலாம். மேலே வந்து வீடு கட்டி வாடகைக்கு விடலாம் அப்படின்ற எண்ணம்லாம் இருந்தால் அதற்கான முயற்சியை தொடங்கலாம்.
பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். ஆனால் எவரையும் விரோதித்து கொள்ளக்கூடாது, எவரையும் பகைவராக நினைக்கக்கூடாது. எல்லோருமே கடவுளுடைய குழந்தைகள் தான் சொல்லி நம்முடைய தர்மமானது சொல்கிறது. அப்போ யாரோ ஒருத்தரை நம்ம பகைவராக கொண்டா அப்போ நம்முடைய சகோதரனை தான் பகைத்து கொள்கிறோம் என்ற அர்த்தம். இப்படியாக தத்துவார்த்த சிந்தனைகள் உங்களுக்கு இருக்க வேண்டியது அவசியம். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கிறது. காரிய ஜெயம் ஏற்பட போகிறது. மூன்றாம் பாவம் ரொம்ப முக்கியமான ஒரு பாவமாக இருக்கும். அது வந்து முயற்சி ஸ்தானம்னு நம்ம சொல்லுவோம், சகோதர பாவம் நம்ம சொல்லுவோம். அந்த தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே போல் பதினோராம் பாவம் லாப ஆதாய ஸ்தானமாக இருக்கும். அதுவும் சகோதர ஸ்தானம் தான். ஒன்று இளைய சகோதரம், ஒன்று வந்து மூத்த சகோதரம். மூன்றாம் இடம் முயற்சி செய்யும்போது பதினோராம் இடம் லாபமானது நமக்கு கிடைக்கும். இதற்கு இடையில ஒரு தொடர்பு இருக்கிறது. இன்றைக்கு மூன்றாம் இடம் வலுத்து இருக்கிறது. அதனால நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி தரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். ஆனால் கூட்டு முயற்சி பலன் தரும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் நல்ல துணிவு, வைராக்கியம், நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். அதனால் பெரிய செயல்களை கூட நீங்கள் தொடங்க முடியும், செய்ய முடியும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. ஆனால் நமக்கு தெரிந்தது குறைவு, கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது என்ற ஒரு எண்ணத்தோடு எல்லாவற்றிலும் இருந்து நீங்கள் ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ளும் போது இந்த நாள் உங்களுக்கு நல்ல அனுபவம் தரக்கூடிய நாளாக அமையும். இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு அமாவாசை. யாரெல்லாம் அமாவாசை நாளில் வந்து முன்னோர் வழிபாடு செய்ய கடமைப்பட்டிருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் அதற்குண்டான ஆயத்தங்களை செய்து கொள்ளணும், தயார்படுத்தி கொள்ளணும். பொதுவாக அமாவாசைனா என்ன, என்னெல்லாம் செய்யக்கூடாது, செய்யலாம் போன்ற விஷயங்களை நாளைய தினத்திலே தெரிந்து கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.